ஓம் அகத்தீசாய நம. ஏயா வஞ்சனை வந்ததுன்னா அது உன் தேகத்தின் கூறு. எப்போ பார்த்தாலும் கீழ்த்தரமான புத்தி. பெண்ணுக்கு ஆண் நினைப்பு இருக்கும், ஆணுக்கு பெண் நினைப்பு இருக்கும். எங்களுக்கெல்லாம் உபாயம் இல்லையா என்ன? வென்றவன் இருக்கான் பாரு அவனை. வென்றவர்கள் தானே ஞானிகள் தான். பிடிச்சி கரையேறிக்கவே. ஏன்னா பணமாக கேட்குறான். பக்தி செலுத்த முடியுதா அவனால? ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பக்தி செலுத்தி பாரு, விடுதா உடனே விடாமல் போட்டுக்கிட்டு குடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். உனக்கு தான் இந்த டிவி பார்க்கணுங்கிற, புஸ்தகம் பார்க்கணுங்கிற, அதில் கவனம் செலுத்துறீ இல்லையா? நேரம் இல்லைன்னு சொல்லுவேன். பத்து நிமிஷம் தியானம் செய்ய நேரம் இல்லைன்னு. எங்கே நேரம் வரப்போகுது உனக்கு? நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படி வந்துட்டு இருக்குன்னா விபத்தாகவும் வறுமையாகவும் நோயாகவும் இப்படி பல பிரச்சனைகள். நல்ல மனசு வரணும்ல. பெரியவங்க ஆட்சி இருந்தால் என்ன ஆகும்? நல்ல மனசு வரும். பெரியவங்க ஆட்சி இல்லைன்னா என்ன ஆகும்? லோபித்தனம் வந்துடும். நல்ல வேலையை வாங்குவான், சம்பளம் கொடுக்க மாட்டான். சாயந்தரம் ஆச்சுன்னா விளக்கு வச்சு போச்சுன்றுவான். பொழுதன்னைக்கு வேலை காட்டில் வேலை செய்வான். விளக்கு வச்சு போச்சும்மா, ஐயா பிள்ளை கொண்டு போய் தான் குத்தி நெல் குத்தி பிள்ளைகள் கஞ்சி காய்ச்சுன்னு கொஞ்சம் தயவு காட்டும்மா, வீழ்ந்து வணங்குவான். அறிவோட கடை உனக்கு விளக்கு வச்சு போச்சுல்ல, ஐயோ பாவம், என்ன வன்மனமோ உனக்கு, சாக பிறந்தவனே, ஏ சாக பிறந்தவனே, குறிப்பறியோ நாள் முடியுதாயா? ஐயோ கஷ்டம், காலையிலேருந்து பசியோடு வேலை செய்கிறானே, நாமெல்லாம் சாப்பிட்டோமே, அவன் காலையிலேருந்து உணவே சாப்பிடாமே அப்படியே தவ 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 நிற்கிறானே. ஏய் பாவி மனமே, எடுத்து குடுன்னு சொல்கிறதுக்கு உன் மனசு ஒத்துதா? உன்னை எமன் விடுவானா? உன்னை எப்படி விடுவானே? அப்படியே வயிறஞ்சு போவான். அட பாவின்வான். அடியாய வட்டி வாங்கிறது, சொத்து மேல் வெறி, கா பண பண ஆசை, பொறாமை, வஞ்சனை, எப்படியாவது பொருள் சேர்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருப்பான் யமன். உன்னை வாடா கண்ணா இங்கேன்னு. எமன் யாரு? எமன் யாருன்னு எங்கேயோ போய் நினைக்காது. உனக்கு நோய் வந்தது இல்லை, நோய் வயிற்று வலி வந்துடுது இல்லை, பசி உனக்கு வயிறு சம்பந்த நோய் வந்தாவே நான் புரிஞ்சுக்குவேன். சரி, இவன் பல பேர்த்த வயிற்றுச்ச கொட்டினவன் தான்.